நல்லாட்சி கொடுக்குறோம், ஈடு இணையற்ற ஆட்சி, 2 ஆண்டை சாட்சின்னா இது உங்களுக்கு இருக்கா மனசாட்சின்னு கேட்க வேண்டியது இருக்குதுல்ல. சொல்லுங்க, நீங்க எதை சிரிக்கிறீங்கல்ல? இதெல்லாம் ஒரு இது, இதெல்லாம் நம்பி இது என்ன உங்களுக்கு பார்த்தீங்கன்னா, இது தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் தான், மக்கள் அரசியல் இல்லை. இங்க வெறும் செய்தி அரசியல் தான், சேவை அரசியலோ செயல் அரசியலோ கிடையாது. செய்தி அரசியல். 1000 ரூபா கொடுக்கறதுக்கு 6 மாசத்துக்கு முன்னாடி இருந்து விளம்பரம் செஞ்ச ஒரு அரச பத்திரிகையில செப்டம்பர் 16 1000 கொடுக்க போகிறோம், அதுக்கு 6 மாசமா விளம்பரம். இந்த 1000 ரூபாயை கொடுத்துட்டு அதை 1000 முறை சொல்லி காட்டுறது. 1000 ரூபாய் வந்துருச்சா வந்துருச்சா உங்களுக்கு வந்துருச்சா, மிச்சம் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஆமா ஆமா உங்களுக்கு செலவுக்கு என்ன தாரம் தாங்க மிச்சம் பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் ஒரு இதுன்னு தேர்தல் அரசியல். அண்ணா என்ன சொல்றேன், மோடி வந்து 200 ரூபாய் சிலிண்டர் குறைக்கிறாரு தம்பி. தேர்தல் அடுத்த வாரம் தேர்தல், இந்த இப்ப குறைக்கிறீங்கன்னா இது தேர்தல் அரசியல். 2 ஆண்டுக்கு முன்னாடி குறைச்சிருந்தீங்கன்னா அது மக்கள் அரசியல். அப்ப தேர்தல் நேரத்துல வந்து இனிப்பான பசப்பான வார்த்தைகளை சொல்ற, நாங்கள் வந்தால் அதை செய்வோம் இதை செய்வோம் அப்படி பண்ணிடுவோம் இப்படி பண்ணிடுவோம், இதை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம்.
சார், அதே போல காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையில பெண்களுக்கு வந்து 1 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கப்படும்ன்ற மாதிரி ராகுல் காந்தி தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நிதி நெருக்கடி சூழல்ல அந்த திட்டம் வந்து செயல்படக்கூடாத சாத்தியம் இருக்கா? ஏன்னா இப்ப 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு
சொல்லிட்டு போறதானே சும்மா 15 லட்சம் வங்கியில போட்ட கதை தான். தம்பி, 156 லட்சம் கோடி கடன் இருக்கு. 156 லட்சம் கோடி கடன். இதுல எதுக்கு 1 லட்சம் ரூபாய் கேட்டாங்களா பெண்கள், எங்களுக்கு மாசம் மாசம் 1 லட்சம் கொடுத்துருங்க அப்படின்னு? இதெல்லாம் எவ்வளவு ஏமாற்றானது. ஒரு நிரந்தர வருவாய் பெருக்கத்துக்கு, வருவாய் ஈட்டிக் கொள்வதற்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பு, அது சார்ந்து திட்டங்கள் வகுத்து அப்படி கொண்டு போனதான் அந்த நிரந்தர வறுமை போகும், ஏழ்மை போகும், பசி போகும். அந்த நேரம் 1000 ரூபாய் கொடுத்து விட்டுறது, தேர்தல் நேரத்தில் ஒரு 1000 இருந்து கொடுத்துறது. இப்ப 100 நாள் வேலை, 100 நாள் வேலைக்கு சம்பளம் போடுறதுக்கு ஒன்று காசு இல்லை. இப்ப நீங்க எடுத்துக்கணும், நம்ம அரசு எடுத்துக்கிறீங்க. எதுக்கு 60 வயசாச்சு ஓய்வூதியம், ஓய்வு பெற வயசு 60 வயசாகி ஆச்சு. 58 வயசுல ஓய்வு பெற்றா அவனுக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும். ஓய்வூதியம் கொடுக்கணும்னா அது காசு இல்லை உங்ககிட்ட. அதனால
ஆனா எங்களோட ஆட்சியில தான் வந்து நாங்க நிலாவே எட்டியிருக்கோம்னு மோடி அவர்கள் வந்து பிரச்சாரத்துல சொல்லியிருக்காரு. யாருமே செய்ய முடியாத சாதனை எங்க வந்து பிரச்சாரத்துல பேசியிருக்காரு.
நீ அடுத்த தேர்தல் அங்க நின்னாலும் நிற்பாரு.
நிலவோட மறுபக்கத்துக்கே போயிருக்காங்கல்ல.
அதனால என்ன ஆயிடுச்சு சொல்லு, 28 விழுக்காட்டு மக்கள் இரவு உணவு இல்லாம தூங்க போறாங்க. பல கோடிக்கணக்கான பச்சிளம் குழந்தைகள் பசியோடு படுக்க போகுது. இது பேசிட்டு இருக்கிற நீங்க, இவங்க வருவாங்க, சீ சீ இதை நாய் செய்யுமா, கக்கூஸ் கட்டி போங்கள்பாங்க. வீடே இல்லடா வெட்டி பயில, இதுல கக்கூஸ் கட்டி எங்கிட்டு போறது? அந்த மாதிரிதான் இது. நிலவுக்கு அங்க போயிட்டு இருப்பான், அப்படியே சந்திராயனுக்கு போய்கிட்டு இருக்கும், மேல பறக்கும், எங்காலும் சாக்கடை அள்ளுறதுக்கு மூழ்கிட்டு இருப்பான்.